எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு கருத்து பார்க்க போறோம். ஐடா ஸ்கடர் அவங்கள பாருங்க. அவங்க வாழ்ந்த இந்த பூமியில நான் நின்னு பேசுவதற்கு கர்த்தர் எனக்கு ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அவங்க அப்பா பேர் ஜான் ஸ்கடர், அம்மா பேரு சோபியா. அவர்களுக்கு 1870ஆம் ஆண்டு ஐடா ஸ்கடர் பிறந்தாங்க. பிறந்து அவங்க அப்பா ஃபாரின்ல இருந்து வந்து ராணிப்பேட்டையில அவர்களுடைய மெடிக்கல் ஊழியத்தை ஆரம்பிக்கிறார்கள். அந்த டைம்ல இவங்க 2 வயசா இருக்கும்போது பொன் ஸ்கடரை கூட்டிட்டு இங்க வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு. வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஹையர் ஸ்டடி எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபாரின்ல நடக்கிறது. அதுக்கப்புறமாக 1999ல அவர்களுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற நியூஸ் கேள்விப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து அம்மாவுக்கு உதவி செய்யும்படியாக வந்த நேரத்துலதான் ஒரு நிகழ்வை பாக்குறாங்க அவங்க. ஆனா அதற்கு முன்பாக அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் டாக்டராகவோ மெடிக்கல் மிஷினரியாகவோ மாறக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது. 1999ல வந்திருக்கும் போது, தாயினுடைய மருத்துவத்துக்காக உதவிக்காக வந்திருக்கும் போது ஒரு நிகழ்வு அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியாக மாற்றி போட்டது. எல்லாரும் அறிந்ததுதான். உயர்குலத்தை சேர்ந்தவர்கள் அந்த ஒரு நாள் இரவு வந்து கதவு தட்டப்படுகிறது. அப்போ ஸ்காடர் போய் அவங்க திறக்கிறாங்க. ஸ்கடர் ஐடா போய் அவங்க திறக்கிறார்கள். திறக்கும் போது ஒருவர் ஒரே பதட்டத்துல, என்னுடைய ஒய்ஃபுக்கு 14 வயது தான் ஆகுகிறது, பிரசவ வலியில துடிக்கிறாள், வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஐடா அவங்க சொல்றாங்க, நான் மருத்துவர் அல்ல, என் தகப்பனார் மருத்துவர். உடனே அவர்கள் என்ன செய்து விடுகிறார்கள், அங்கிருந்து கிளம்பி போய் விடுகிறார். போன சில நிமிடங்களுக்கு பின்பாகவே இன்னொருத்தரும் அப்படியாக வந்து என்னுடைய ஒய்ஃபுக்கு பிரசவ வேதனை படுகிறார்கள், துடிக்கிறார்கள் வழியில், வந்து உதவி செய்யுங்கள் என்று. அப்ப ஐடா அவங்க சொல்றாங்க, நான் மருத்துவர் அல்ல, என் அப்பா தான் மருத்துவர், நீங்க கூட்டிட்டு போங்க. அப்ப அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்கள் பிரசவம் பார்க்கிறதை அவர்கள் அருவருப்பாக நினைத்த காலங்கள். ஆண் பிரசவம் பார்க்க கூடாது ஒரு பெண்ணுக்கு அப்படி என்று சொல்லி அவர்களுடைய மூட நம்பிக்கை, மனைவி உயிரை விட்டாலும் சரி அந்த மூட நம்பிக்கையிலிருந்து மாறாதவர்களாக இருந்த காலம். இந்த மூன்று நிகழ்வுகள் காலையில் எழுந்து பார்க்கும் போது அந்த இறந்த சடலத்தை கொண்டு போகிறார்கள் தெருவில். இதை பார்த்த ஐடா அவர்களால அமைதியா இருக்க முடியவில்லை.
ஒருவேளை ஆண்டவர் என்னை ஊழியத்திற்காக இந்த தமிழ்நாட்டிற்கு அழைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சத்தம் அவர்களுக்குள்ளாக காணப்படுகிறது. அப்ப அவங்க நினைக்கிறாங்க, ஆண்டவரே நான் படித்து விட்டு வந்து திரும்ப இங்க ஊழியம் செய்வது உமக்கு சித்தமா அப்படின்னு சொல்லும் போது எல்லா படிப்புகளையும் முடித்து அவர்கள் வருகிறார்கள். 1999 அமெரிக்காவில டாக்டர் பட்டம் முடித்து வருகிறார்கள். முடித்து வந்த அடுத்த வருடங்களிலேயே அவர்களுடைய தகப்பனாருடைய மரித்து விடுகிறார்கள். அதை அவர்களால தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு துக்கமாக மாறுகிறது. அதுக்கப்புறம் அவங்க செய்த மருத்துவ தொழில் வேலைகள் எல்லாம் நாம் அறிந்ததே. திண்டிவனத்திலே தான் முதலாவது இந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க வேண்டும் என்று முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்துல இங்க இருக்கிறவர்கள் நிலங்களை கொடுக்காததுனால அப்படியே ஷிஃப்ட் ஆகி அவங்க வேலூர் போயிட்டாங்கன்னு பார்க்கிறோம். இங்க வந்ததுக்கு அப்புறம், திண்டிவனம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த காரியங்கள்லாம் எனக்கு தெரிய வருகிறது. 1890ல அவர்களுடைய மருத்துவ சேவை தொடங்கப்படுகிறது. 2 வருடத்தில் 5000 நோயாளிகளுக்கு மேலாக அவர்கள் மருத்துவத்தை செய்கிறார்கள். அநேக மாற்றங்களை அந்த வேலூரை சுற்றி இருக்கிற கிராமங்களில எப்படியாவது பெண்களை மருத்துவ படிப்புக்கு படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு 5 பேர் 10 பேர் வந்தா பரவாயில்லன்னு சொல்லி அவங்க சொன்ன போது 151 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள் அந்த காலங்கள் 1890லயே. அதுல 18 பேரை அவங்க செலக்ட் பண்ணி 4 பேர் முதல் தர மருத்துவராக செலக்ட் பண்ணப்படுகிறார்கள். இப்படியாக அந்த காலகட்டத்துல 1902ஆம் ஆண்டில் மருத்துவத்துக்கு பெண்களை பிரசவத்துக்கு பெண்களை கொண்டு வரும்போது ராவு காலத்தில் கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி செத்தாலும் தாயும் பிள்ளையும் சாகட்டும் என்று சொல்லி வீட்டில போட்டு விட்டிருந்த காலங்கள் அந்த காலம். தேவதாசிகளை பெண் பிள்ளைகளை உபயோகப்படுத்தின காலம். இவைகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அநேக பாடுகளை பட்டிருக்கிறார்கள். வசதியாக சுயநலமாக தன்னுடைய குடும்பத்தை அவங்க சரி பண்ணி கொண்டு வாழ்ந்திருக்கலாம் சுகபோகமாக. ஆனா நம்முடைய இந்தியாவுல இந்த வேலூர் பகுதியை சுற்றி இருக்கிற கிராமங்களை அவர்கள் நேசித்ததினால திரும்ப அவங்க ஊருக்கு அவங்க போகல என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த காலத்து மிஷினரிகளுடைய அர்ப்பணிப்பு, சுய விருப்பம் எல்லாவற்றையும் இன்றைக்கு சொல்லுகிறோம் நாம், சிலுவையில் அறையுங்கள் உங்கள் சுய விருப்பத்தை. அவர்கள்லாம் எல்லாவற்றையும் தியாகம் செய்து வந்தார்கள். இப்படியாக அவர்கள் பெண்களுக்காக மருத்துவ சேவை தொடங்கி அநேக பிள்ளைகளை உருவாக்கின பின்பாக 1945ஆம் ஆண்டு ஒரு ஆஃபர் வருகிறது, ஆண்களுக்கும் இந்த மருத்துவ கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ அந்த ஐடா அவர்கள் யோசித்திருக்கிறார்கள், ஒருவேளை நான் பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் நடத்தி கொண்டு இருப்பதால் எது அரசாங்கம் அரசு அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடுமோ என் காலத்திற்கு பின்பாக அப்படி என்று சொல்லி யோசித்து மிக தூர் தரிசனம், அதாவது நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த சேவைகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக 1945ஆம் ஆண்டுல இரு பாலர்களும் மருத்துவம் கற்றுக்கொண்டு சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருந்திருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மிஷினரியோடைய ரியல் லைஃப நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மிஷினரிகள் என்று சொல்லப்படுகிற நாம் எப்படி இருக்கிறோம்? எதை தியாகம் பண்ணி இருக்கிறோம்? ஆண்டவருக்காக எதை செய்திருக்கிறோம்? நான் என்னுடைய வீடியோக்கள் அடிக்கடி சொல்லுகிறது, இருக்கிற ஊழியங்களுக்கு கொடுக்காதீர்கள், ஏழை கிராமத்தில ஆண்டவருக்காக பாரத்தோடு செய்கிற ஊழியங்களுக்கு உதவி செய்யுங்கள். இப்படிப்பட்ட மிஷினரி பணிகள் கண்டிப்பாக இனி வருகிற காலங்களில நம் மூலமாக ஆண்டவர் எழுப்புவாராக. அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் செய்த பாடுகள், பட்ட பாடுகள் எதுவும் இன்றைக்கும் வியர்த்தமாக போகவில்லை. அதற்கேற்ற பலனை அவர்கள் பரலோகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாமும் எதை அடுத்த ஜெனரேஷனுக்கு வைத்து போகிறோம்? எப்படிப்பட்ட காரியங்களை நம்ம சொல்லி கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு? கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. நம் மூலமாக இப்படிப்பட்ட மிஷினரி சேவைகள் தொடரும்படியாக கர்த்தர் நம்மளுக்கு கிருபை செய்வாராக. God bless you. Thank you. Okay, இது பாருங்க, ஸ்காடர், ஐடா ஸ்காடருடைய பெண்கள் விடுதி இன்றைக்கும் இது நம்முடைய தேவ பிள்ளைகளால நடத்தப்படுகிறது. 66 பெண் பிள்ளைகளை கொண்ட இந்த ஹாஸ்டல் வந்து இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவங்கதான் வார்டன் அக்கா, இவங்கதான் காமிச்சிடுங்க தம்பிமா, இவங்கதான் வார்டன் அக்கா. அவர்கள் செய்த அந்த மிஷினரி பணியானது இன்றைக்கும் அந்த பிள்ளைகளை வைத்து அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், ஜெபியுங்கள். உங்களுடைய உதவிகளை அவ்வப்போது இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் பார்ப்பது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கும் அவருடைய பணிகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிற போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதுதான் CSI diocese of Vellore Tindivanam. இந்த பெண்கள் ஹாஸ்டலுக்குள்ள நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இப்ப எல்லாம் பரீட்சை லீவு விட்டு பிள்ளைங்க எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க. இல்லைன்னா நம்ம பிள்ளைங்களையும் நம்ம பார்த்திருப்போம். இதுதான் பிள்ளைகள், 65 பிள்ளைகள் தங்கி இருக்கிற ஹாஸ்டல், கிணறு. இதெல்லாம் பார்ப்பதுக்கு சான்ஸே கிடையாது சிட்டில. இப்படி நம்ம தனியா வரும்போதுதான் பல காரியங்களை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நல்லா பாருங்க, ஐடா ஸ்கட் அவங்களுடைய பங்களா, மிஷினரி பங்களான்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தா அது வந்து வெறும் குப்பை கூடையாட்டம் அவங்க வச்சுருக்காங்க. ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லை. வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்து, என்ன சொல்கிறது, கிறிஸ்தவ மக்களும் சரி இந்துக்களும் சரி இங்கே அவங்கள சிஎம்சி ஹாஸ்பிட்டல் கட்ட விடாமல் ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி அவங்களுடைய நினைவு இடத்தையும் ஒன்றும் இல்லாமல் கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கிறாங்க. அரசாங்கமும் சரி, நம்மளுக்கு மற்றவங்களும் சரி, அப்படி காடு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே காடு தான். கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு நம்முடைய முன்னோர் காலத்தில் வந்த மிஷினரிகளுடைய அந்த இடங்களை கூட பாதுகாக்க முடியாதபடிக்கு நிலமையில இன்றைக்கு கிறிஸ்தவம் போய் கொண்டு இருக்கிறது.